இன்னைக்கு பல்வேறு விதமான பேச்சுக்கள் நாம எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்க. களத்துக்கு நேரடியாவும் போய் மக்களையும் சந்திச்ச, அந்த ரோடையும் நேரடியா பார்த்தேன். ரெண்டு பக்கமும் தப்பு இருக்கு, இதான் உண்மை. captain எப்படி உண்மையை சொல்வாரோ தேமுதிக உண்மையை தான் பேசும். யாருக்காக பயப்பட வேண்டிய அவசியம் என்னைக்குமே தேமுதிக கிடையாது. ஒரு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அரசும் தன் கடமையிலிருந்து தவறி இருக்கிறது. அதை கரெக்டா பாதுகாத்து கரெக்டா தொண்டர்களை பத்திரமா அனுப்ப வேண்டிய vijay அவர்களும் தவறு செய்திருக்கிறார். ரெண்டு பக்கமும் தவறு இருக்கு. இந்த நாற்பத்தோரு உயிருக்கும் தமிழக அரசும் பொறுப்பேற்க வேண்டும், விஜயின் தவெக கட்சியும் பொறுப்பேற்றே ஆகணும். இதுல மாற்று கருத்து கிடையாது. நாற்பத்தோரு உயிர் என்ன சாதாரணமா சொல்லுங்க? இன்னைக்கு விஜய கைது பண்ணமா, ஆனந்த கைது பண்ணுமா, புஷி ஆனந்த்னு ஒருத்தர், என்ன இது? இதெல்லாம்? அவர் எங்க இருக்கிறாருன்னே தெரியல. கேட்டா தலைமறைவு தலைமறைவுன்றாங்க. என்ன இது? வாங்கல, என்ன இந்த தலைக்கு கத்தியா வரப்போகுது, தலைக்கு கத்தியா வரப்போகுது, இல்ல தூக்கலியா போட போறாங்க. ஒரு கட்சினா தைரியம் இருக்கணும், வீரம் இருக்கணும். நம்மளால ஒரு குடும்பத்துக்கு பாதிப்பாயிடுச்சுன்னா அங்க முதலால தலைவர் எப்படி நிப்பாரோ அந்த மாதிரி தேமுதிக எப்படி நிக்குமோ நிக்கணும்.